இன்றைக்கி பாருங்கள், நம்ம வீட்டில் நண்டு குழம்பு வைக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டு தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிருக்கேன். முதல்ல வெந்தயம் போட்டு கொஞ்சம் செவந்ததும் தக்காளி வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு இங்கே பாருங்கள் குழம்பு. இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு குழம்பு. இங்கே பாருங்கள், நண்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். அந்த குட்டி நண்டு தான். இங்கே பாருங்கள், குழம்பு வச்சுட்டு அதிலே போட்டுறணும். அதிலே போட்டுடணும். கரெக்டாக உப்பு, தேங்காய், சோம்பு, வெங்காயம் வச்சு அரைச்சிக்கணும். நம்ம தேங்காயும் கொஞ்சம் சோம்பு, வெங்காயம். நான் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே ஒன்றாவே போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் மல்லித்தூள், மல்லி, மிளகாய், விரலி மஞ்சள், சோம்பு, ஜீரகம், கொஞ்சம் அரிசி பொரித்து போட்டு சோம்பு, ஜீரகம், மிளகு, லைட்டாக வெந்தயம். ஆனால் கசப்பு கொடுத்துரும். அதனால் லைட்டாக வெந்தயம், துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு இது எல்லாமே போட்டு குழம்புக்கு அரைச்சி வச்சுருப்பேன். அதை தான் நான் போட்டு மிளகாய் வந்து 700 போட்டுட்டு மல்லி 1 கிலோ போடுவேன். அதில் இந்த பொருளெல்லாம் சேர்த்துக்குவேன். அதை தான் எல்லா குழம்புக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். குழம்பு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி பாருங்கள், எவ்வளோ நண்டு போட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் நண்டு குழம்பு. நாங்கள் பட்டுக்கோட்டையில் இருக்கோம். பட்டுக்கோட்டையில் இதெல்லாம் நல்லா தாராளமாக கிடைக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது குழம்பு. இப்போ நண்டு குழம்பு நான் வந்து கொதித்ததும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ குழம்பு தாளிச்சிக்கிட்டு இருக்கோம். முட்டை அவிக்க போகிறேன், அவ்வளோதான். பாருங்கள், நண்டு குழம்பு கொதிச்சிருச்சா? லைட்டாக என்ன செய்யணும், இந்த ஓரத்தில் ஆடை கட்டுறதில்ல, அது மாதிரி லேசாக எண்ணெய் மிதக்கணும். அதான் இறக்குற ஸ்டேஜு. பாருங்களேன், கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில், கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சோம்னா அப்படியே குழம்பு செட் ஆகிடும் நம்மளுக்கு சாப்பிட்ற அளவுக்கு. இப்போ கொதிச்சிக்கிட்டு இருக்குது. முட்டை அவிச்சாச்சு. இதையும் முடிச்சுட்டு எடுத்து ரைஸ் வச்சாச்சு. சாப்பிட வேண்டியதுதான். வாங்க சாப்பிட்லாம்.